அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மாவிலை தோரணம் மாமரத்தின் மகத்துவம் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்து மதத்தில் மரங்கள் மற்றும் செடிகள் மட்டுமின்றி அவைகளின் இலைகள், தண்டுகள், பழங்கள், விதைகள், வேர்கள் போன்றவையும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில தெய்வ வழிபாடு முதல் அனைத்து சுபகாரியங்களிலும் பயன்படுத்தப்படும் மாவிலைகளின் சிறப்புகளை வாங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிகவும் மங்களகரமான மரமாக கருதப்படுகிறது மாமரம். முக்கனிகளுள் ஒன்றான மாமரத்தின் இலைகள் மகத்துவம் நிறைந்தவை. இந்த மாவிலையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. எனவேதான் பூரண கும்பம் பூஜையின் போது கலசம் வைத்து பூஜையின் முடிவில் மாவிலை மூலம் கலச நீரை தெளிப்பது, கலச நீரை குடிப்பது போன்ற செயல்கள் நிகழ்த்தப்படுகின்றன. அதாவது தேங்காய் தெய்வீக உணர்வையும், பானை அன்னை பூமியையும், தண்ணீர் உயிர் கொடுப்பதையும், மா இலைகள் வாழ்க்கையையும் குறிக்கிறதாம். இந்த நீரானது மருத்துவ குணம் நிரம்பியது. மாவிலை போடப்பட்ட கலச நீர்ல பிராண வாயுவின் அளவு அதிகமாக இருக்குமாம். இந்த நீரை நீங்க குடிக்கும்போது ஆரோக்கியம் மேம்படும். மாவிலைகளை தோரணமாக வீட்டின் வாசல்ல கட்டுவதால் தோஷங்கள் இன்னல்கள் இருந்தாலும் பறந்துவிடும். அதே போல தோரணமாக இந்த இலைகளை வாயிலில் கட்டுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் காற்றினை சுத்தம் செய்யக்கூடியது. இதனால் நச்சுக்காற்றுகள் வீட்டிற்குள் நுழைவது தடுக்கப்பட்டுவிடும். வீட்டில் உள்ளவர்கள் இயற்கையான சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த மாவிலைகள் மிகச்சிறந்த கிருமி நாசினி. மனிதர்களின் கரியமில வாயுவை கிரகித்து கொண்டு சுற்றுச்சூழலையே சுத்தமாக்குகிறது. வாசல்ல இதனை தோரணமாக மாட்டி வைக்கும்போது கண் திருஷ்டியும் நீங்கிவிடும். எந்த ஒரு விழாக்களிலும் இந்த மாலைகளை கட்டி வைப்பதற்கு இன்னொரு காரணம், அங்கு நிலவும் எத்தகைய எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கிவிடும். இந்த மாவிலைகள் காய்ந்த மாவிலையாக இருந்தாலும் அதன் சக்தி குறைவது இல்லை. காய்ந்த மாவிலைகளே என்றாலும் அதன் முக்கியத்துவமும் மகத்துவமும் குறைவதில்லை. மாமரத்தின் பதினோரு இலைகளை வளர்ப்பிறையில, அதுவும் சனிக்கிழமைகள்ல கட்டி வைப்பது பலன் தரும். எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் இலைகளை கட்டாதீங்க. அதே போல வீட்டிலுள்ள எந்த பூஜை செய்தாலும் மாமர இலைகளை தண்ணீரில் நனைத்து வீடு முழுவதும் தெளிக்க தெளித்து வந்தால் வீட்டின் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டின் பூஜை அறையிலும் மாவிளக்குகளால் அலங்கரித்து விநாயகர் சிலைக்கு அருகில் மா இலைகளை செலுத்தி வந்தால் வீட்டில் பணக்கஷ்டம் இருக்காது. அதே போல ஹனுமன் கோவில்ல தினமும் ஒரு மா இலையை சந்தனத்தால் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா அனுமனின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக நீங்க பெறலாம். அந்த வகையில் மா இலையின் மங்கள சக்தி சுப காரியங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கும் என்பது நம்பிக்கையாகும். எனவே மா இலைகள் துரதிர்ஷ்டத்தை போக்கி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. அதிலும் வீட்டின் தென்மேற்கு திசையில மாமரத்தை வளர்ப்பது செல்வ செழிப்பை கொண்டு வருமாம். எனினும் வீட்டின் அருகே உயரமான மாமரங்களை வளர்க்கக்கூடாது என்றும் வீட்டின் மீது மாமரத்தின் நிழல் விழக்கூடாது என்றும் சொல்லுவாங்க. மாமரத்தின் பதினோரு இலைகளை வளர்பிறைகள்ல சனிக்கிழமையில கட்டினால் அடுத்த சனிக்கிழமை கழற்றிவிட வேண்டுமாம். காய்ந்தாலும் இதன் மகத்துவம் குறைவதில்லை என்றாலும் வாரம் ஒருமுறை மாற்றுவது கூடுதல் பலனை தரும் என்று சொல்லுகிறாங்க. அதே போல ஐந்து முதல் ஆறு மீட்டர் உயரமான மாங்காய் மரங்கள் வீட்டின் அருகே வளர்க்கக்கூடாது. வீட்டின் அருகில் மாங்காய் மரம் இருந்தால் குடும்பத்தினர் இடையே கூச்சலும் குழப்பமும் நிலவும் என்றும் கூறப்படுகிறது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா மா இலைகளின் மகத்துவத்தை பற்றி? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.